கீழே பட்டு தான் இருந்திருக்கு. அப்போ இவங்கெல்லாம் மனுஷன் தான், யாரும் இல்லை. அப்போ நம்மளை பிடிக்க தான் பிளான் பண்ணியிருக்காங்கன்னு. அப்போ ஒரு செகண்ட் நம்ம கேட்ட அந்த ஒரு இதுக்கே நம்மளுக்கு இவங்ககிட்ட தப்பிக்கிறதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள். கண்டினியூ மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. ரெண்டு புள்ளையும் புலம்பிட்டே இருந்துச்சு. மழை முடிஞ்சு அந்த பதட்டம் எனக்கு வந்து மழையில இருக்கிற வரைக்கும் அந்த பதட்டம் இல்லை, எனக்கு போகவே இல்லை. ஒரு பதட்டமாகவே தான் இருந்தேன் நான். ஆனால் வந்து மழை முடிஞ்சு வர்ற வரைக்கும் மழையே இல்லையா அப்படின்னு உண்மையிலே சாமி சொன்ன மாதிரி, அவர் சொன்ன மாதிரி அவர் சம்பாதிக்கணுமா சந்தேகம் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு வா உன்னை வந்து நாங்கள் எங்க யாரு நீங்க எல்லாம் என்னன்னு சொல்லி உன்னை கண்ணை கட்டி பிடிச்சிட்டாங்க, கண்ணையும் கட்டிட்டாங்க. கட்டினா நாங்கெல்லாம் தேவதைகள், உன்னை ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறோம், உன்னை சொர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம், நீ என்ன தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, நீ உன்ட்ட ஒரு நேர்மை இருக்கு அப்படின்னு சொல்லி உன்னை கூட்டிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இவன் என்னடா நம்ம இவ்வளோ திரு ஆன்மீக சொற்பொழிவுல அந்த ஒருத்தவங்க லேடி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த தேவலோகத்தில் இருக்கிற இவங்களுக்கெல்லாம் வந்து கால் வந்து கீழே படாது, தேவதைகளுக்கெல்லாம் வந்து கால் கீழே படாது, மனிதர்களுக்கு மட்டும்தான் கீழே கால் படும் அப்படின்னு. அப்போ ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடந்துகிட்டே இருந்தது. இவன் போகிற போக்கில் அப்படியே கேட்டிருக்கான். அதுக்கிடையில என்னன்னா இவனை பிடிக்கிறதுக்காக ஒரு கேங் அப்படியே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இவன் தான் பெரிய திருடனா இருக்கான் அப்படின்ட்டு. அப்போ இவனை வந்து சாதாரணமாக திருட பிடிக்க முடியாது, இவனை ஏதோ ஒரு வேஷம் போட்டு இவனை கவர்ற மாதிரி தான் திருடணும், இவனை கவர்
60 வயசு தொட போகிறேன். 60 வயசு எனக்கு எவ்வளோ தெரிஞ்ச நாள் கூட நான் பர்த்டே கொண்டாடாத நாள் இல்லை. சுவாமி எனக்கு அன்னை வரைக்கும் எனக்கு கொடுத்துருக்காரு. அதுவும் பெரிய பாக்கியம் நான் நினைக்கிறேன். Sairam, thank you Sairam, God bless you, thank you Sairam. வாழ்நாள் முழுக்க சாமிக்கு thanks சொல்லிக்கிட்டே வாழணுங்கிறது அவ்வளோ.
பதட்டமாவே இருந்துச்சு எனக்கு. அதனால என்னால இன்னைக்கு மேஜிக்ல பாட கூட முடியல. சரி நம்ம இவ்வளோ தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு ஒரு மன சங்கடமாயிட்டே இருந்தது எனக்கு. அப்புறம் ஒரு சின்ன கதை செய்யலாம் ஒன்றும் இல்லை. அது நான்
அப்பதான் அந்த குஞ்ச பொரிச்சிருக்கு, ஈரம் கூட காயல. அந்த சூழ்நிலையில அந்த குஞ்சு வந்து கீழே விழுந்துருது. கீழே விழுந்த உடனே அந்த குருவி என்ன பண்ணுது, ஐயோ தன்னோட குழந்தை கீழே விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லி.
எல்லா சாய் சகோதர சகோதரிகளுக்கும் சாய்ராம்.
ஈன்றெடுத்த தாய் தந்தையோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு ஒரு மனுஷனுக்கு பாக்கியம் கிடைச்சிச்சு, அந்த ஞானம் இருந்துச்சு. பாபா அவர்களின் 100வது பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய, அதுல அந்த கொண்டாட்டத்துல பங்கேற்றுக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்க நம்ம எல்லாருமே பாக்கியசாலிகள் சாய்ராம். ரொம்ப பெரிய பாக்கியம் செஞ்சா நல்லா இருக்கும், என் மகள் இதை தொட்டு கொடுத்தா நல்லா இருக்கும். அதே போல எங்க சாய் சகோதரர்கள் எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மகிழாஸ் தினத்தை முன்னிட்டு நான் இருக்கேன். மகிழாஸ் மாபெரும் சக்தி, உன்னோட சக்தி வடிவமே என்னோட பெரும் ஆசீர்வாதம். 25 வரை நாங்கள் சீரும் சிறப்புமாக வந்து கொண்டாட இருக்கோம். நீங்கள் எல்லாரும் வந்து அதில் பங்கேற்றுக்கணுங்கிறது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள் சாய்ராம். இந்த கொண்டாட்டத்தின் முதல் பகுதி.
நல்லா சாய் இங்கே இருப்பா.
சார்ந்தவரையும் வளர செய்து கொண்டாடுகிறோம். சிபிஎஸ்இ ஸ்கூல் ஆரம்பித்து இப்போ இருக்கிற உலகத்துல மென்டல்
Shri Sathya Sai Baba ji ki Jai.
நற்குணம் நிரம்பிய பொற்குடமாம் எங்கள் பெண்மணிகள். அவர் சரணாலயத்திலிருந்து பறந்து வந்துள்ள அதுல சில பாருங்க, அன்னை தெரசா யூனிவர்சிட்டி இருக்கு. அதுக்கு பின்பக்கம் போனோம்னு வச்சுக்கோங்க, அந்த கொடைக்கானல் மலையோட உச்சி எல்லாம் தெரியும். ஒரே ஒரு பக்கம் மட்டும் பெரிய தாய் சொன்னாங்க. அந்த புழுவுல அந்த மருந்து வச்சோடனே புழு செத்து போயிடுது. ஓகே, அந்த அந்த மயங்கி இருக்க புழுவை வந்து ஒரு குருவி சாப்பிடுது. குருவிக்கு சாப்பிட்டோடனே அந்த கேஸ் இருக்குங்க, 10 10 நிமிஷத்துக்கு ஒரு கேஸ். அது எப்படி அட்டன் பண்றாங்க, எப்படி கூல் பண்றாங்க, என்ன வேதனை, கொஞ்சம் போய் பாருங்க. காசு தான், ஒண்ணுமே காசு தேவையில்லை. உள்ள போனோடனே செக் பண்ணுவாங்க. அதுக்கான டிபார்ட்மெண்ட் பேஷண்ட்ஸ். ஆனா ஒவ்வொரு டாக்டரும் அங்க இருக்க செவிலியர்கள் அனைவருமே போராடி தான் உயிரை காப்பாத்துறாங்க. அது வராம இருக்குன்னா start to eat organic foods only.
மரவீனம் தான் உடலின் ஆரோக்கியத்திற்கு ஒரு முக்கிய ஒரு ஆதாரம் என்பதையும் அவர் வழி நாம் இன்று நாம் கற்றுக்கொண்டோம். அதனை வலியுறுத்தி தான்.
குருவி குஞ்சு 2 நாள் அட்வான்ஸா வந்தது, ப்ரீமெச்சூர் பேபி. அந்த குருவியை என்ன செய்ய முடியாது, காப்பாற்ற முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யறோம், இந்த உணவு முறையில குளோபல் வார்மிங் எசென்சியல் அமினோ ஆசிட்ஸ் எல்லாம் இருக்கும், ஃபைபர்லாம் இருக்கும். ஆனா இப்போ வந்து அது எதுவுமே கிடையாது. வெறும் கார்பன் உருண்டைகள் தான் நம்ம கைக்கு கிடைக்குது. அது சாப்பிட்டோம்னா சுகர். பட்டாம்பூச்சி கூட்டத்தை வாழ வைக்கிறீங்க, தட்டான்கள் கூட்டத்தை வாழ வைக்கிறீங்க. செஞ்சிடலாமா? நம்ம தான் எக்கோசிஸ்டத்தை ரைட் மாற்று வழி. நம்ம எதை நோக்கி போனா இயற்கையை நோக்கி போகணும். நீங்க சாப்பிட்ற அரிசி ஒரு கவலம் அரிசியா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு கைப்பிடி சாம்பார் இருந்தாலும் சரி, அதை தண்ணி ஊற்றி சாப்பிட்டா கூட பெஸ்ட் தான். பூமி நாம தான் பூமி. நான் ஆஃப்டர் டெய்லி ஒரு 6000 7000 ஸ்டெப்ஸ் நடக்கணும். அப்பதான் நீங்க ஹெல்த்தியா இருப்பீங்க. ஏன் ஹெல்த்தியா இருப்பீங்கன்னா, நடந்தீங்கன்னா தான் உங்க பாடி ஆக்சிஜன் இன்டேக் அதிகமா இருக்கும். ஆக்சிஜன் அதிகமா எடுத்தாதான் உங்க போன் ஸ்ட்ரென்த் ஆகும், நீங்க ஷார்ப் ஆவீங்க. அப்பதான் ஸ்மார்ட்.
वरिष्ठाय रामकृष्णाय ते नमः। ॐ असतो मा सद्गमय, तमसो मा ज्योतिर्गमय, मृत्योर्मा।
இதை சிறப்பாக நடத்தி முடிப்பது எளிது. அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து அதற்கு அடித்தளமாய் இருந்து அதை நடத்தி கொடுத்து கொண்டிருக்கும் நமது மாவட்ட தலைவர் அவர்களுக்கும்.